ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் கோதுமை ரொட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுலில் கோதுமை மாவு, உப்பு, பெருங்காயத்தூள், வெங்காயம், கேரட், பச்சை மிளகா, முருங்கைக்கீரை இது எல்லாமே சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்ச மாவை 20 மினிட்ஸ் ரெஸ்ட்டு விட்டுருங்க. அப்புறம் ஒரு ஷீட்டில் எண்ணெய் தடவி கனமாகவும் இல்லாமல் லேசாகவும் இல்லாமல் தட்டி எடுத்துக்கோங்க. தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் தடவிட்டு ரெண்டு சைடும் நல்லா எண்ணெய் ஊற்றி வேக வச்சுக்கோங்க. கோதுமை ரொட்டியை தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணுங்கள்.